ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுத்த இருநூறு ஆண்டுகளில் வந்துட்டு மனிதன் வாழ தகுதியற்றதாக பூமி மாறப்போகிறதா அப்படின்று நம்மளுக்கு ஒரு ஆராய்ச்சி கூறுகிறது. அது ஒரு மிகப்பெரிய ரொம்ப கொடுமையான விஷயம். அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளுக்கு ஏன் பூமி வாழ தகுதியற்ற நாடாக மாறு மாறப்போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, பூமியில் அடுத்த இரநூறு ஆண்டுகளில் வந்துட்டு மனிதன் வாழற்ற தகுதியாக நம்மளுக்கு ஒரு புதிய ஆய்வில் வந்துட்டு நம்மளுக்கு தெரிவிச்சிருக்காங்க. அது என்ன ஆய்வு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுக்கு எந்த நாட்டோட ஒரு ஆய்வு அப்படின்னு பார்த்தோம்னா, கண்டிப்பாக இது வந்துட்டு பார்த்திங்கன்னா பிரிட்டன் நாட்டோட ஒரு ஆய்வக கூறில் வந்துட்டு நம்மளுக்கு சொல்கிறாங்க. அது பிரிட்டன் நாட்டில் என்ன ஒரு குழுவினர் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது சுற்றுச்சூழல் மற்றும் நீரியல் மையம் வந்துட்டு ஒரு டாக்டர் நிக்கோலஸ் அப்படின்ற தலைமையிலான ஒரு குழு அமைச்சு நம்மளுக்கு இந்த ஒரு ஆய்வை வந்து சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மிக மிக ஒரு கடுமையான ஒரு விஷயந்தான். இது வந்து ரொம்ப வேதனை அளிக்கக்கூடிய விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளுக்கு மனிதர்கள் வந்துட்டு இந்த பூமியில் வந்துட்டு அதிகமான அளவு மீத்தேன் மற்றும் நைட்ரஜன் ஆக்சைடை பயன்படுத்துறதுனால புவி அதிகமாக வெப்பமடைந்து வருகிறது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா கடல் மட்டம் அதிகமாக நீர் ஆவியாகி வெளியேறுகிறது அப்படின்ற ஒரு ஆய்வில் வந்துட்டு நம்மளுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நீராவி வானத்தை நோக்கி சென்று போர்வையை போல மூடுகிறது. இதனால் வந்துட்டு பூமியின் மேல் உள்ள வெப்ப வளிமண்டலத்தின் கலக்காமல் பூமியை சென்று வெப்பம் அதிகரிக்க செய்கிறது. இதனால் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு அழிவு காலம் ரொம்ப பக்கம்தான் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பூமி வந்துட்டு அதிகமாக வெப்ப வெப்பமடைகிறதுனால கடலில் உள்ள நீர்கள் வந்து தொடர்ந்து மறைந்து விடுகிறது. அதாவது பார்த்திங்கன்னா கம்மியாகி கொண்டே இருக்கிறது. இதனால் பார்த்திங்கன்னா கடல் வந்து முற்றிலும் ஆயாய் ஆவியாகி விடும் அப்படின்ற ஒரு ஆய்வில் வந்துட்டு அவங்க நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் பார்த்திங்கன்னா கிடையாது, சூரியனிலிருந்து வரும் நம்மளுக்கு சூரியனிலிருந்து வரும் அதாவது நம்ம சூரியனிலிருந்து வெளிச்சம் வரும்ல, அதுதான் கதிர்வீச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மிகவும் ரொம்ப